ஆசீர்வாதம் பண்ணுங்க விளக்கே dinyapa நீங்க ரெண்டு பேரும் ஏற்ற இந்த விளக்கு இந்த ஊருக்கு வெளிச்சமாவும் இருக்கணும் உங்க சித்தப்பா மாசிலா மணிக்கு வெக்கற தீயாவும் இருக்கணும் ச ச ச ச குறும்பா மாதிரி ஒரு நல்லது சொல்றாங்க அடுத்த செகண்டே கெட்டது சொல்றாங்கய்யா ஏ பாக்கியா

கூட பட்டு சேலை கட்டி படுக்கணும்னு நினைச்சேன் வீதி வெள்ள சேலை கட்டி படுடாங்குது ஓம் புருஷனை வெட்டிட்டு

<smart> oh, <noise> <tries> <tries> முகத்துல இருக்கிறது மீசம்புல ரத்தம் அத விட்டுட்டு பொண்டாட்டி பிள்ளைங்க கிட்ட வச்சுட்டு ஒன்னு அடிச்சு உதச்சு வம்சத்துக்கு சேலை கட்டிடுவான் எங்க அண்ணன் ஆம்பளை வீரனை நானும் தான் சொல்லி அடிக்கிறவன் வீர சொல்லாம அடிக்கிறவன் புத்திசாலி சொல்லியா அடிக்கலன்னா என்ன அவர் வேப்பா

மரியாதையா விடா கால போற செருப்புல நீ அடிக்கிறியா அடையே பார்ப்போம்

அப்பா பண்ண கண்டிகேந்திரன் 얘는 நூருக்கு போலீஸ்காரனாடா டேய் என்ன அடிக்கிற நாம படிக்காத முட்ட அப்பسنடா அவன் சட்டத்தியே படிப்பா படிச்சிட்டு வந்திருக்கான்டா அவன் சொல்றது தப்பா இருக்கும் கரெக்ட் கால்ல அப்பா ஆயிரம் தப்பு அவன் தோளுக்கு வந்து

விடா மக்களு உங்களை கைய இழுத்தா கால விழ சொல்றது உன் தண்டனை கையை வெற்றது ஏன் தண்டனை உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு வள்ளி உனக்கு எப்படி அத்த பொண்ணும் அதே மாதிரி அவனுக்கும் அந்த பொண்ணுதான் கிண்டல் பண்ணா என்ன தப்பு ஐயோ அம்மா கட்டின பொண்டாட்டியா இருந்தாலும் அவன் விருப்பம் இல்லாம கைய பிடிச்சி இருக்கிறது சட்டப்படி தப்புமா டேய் காச்ச மரம் கல்லடி படத்தான் செய்யும் உனக்கு அது கஷ்டமா இருந்துச்சுன்னா தாலிய கட்டி வேலையை போட்டுருவோம் நான் என்ன வேண்டாம் நான் சொல்றேன் நல்ல மாப்பிளைய பாருங்க அது வேற ஒண்ணு இல்லமாமா அவன் தானே மாப்பிள்ளை அதுக்காக தான் அப்படி சொல்லிட்டு போறான் என்னடா தம்பி இப்படி சொல்லிட்டு வந்துட்ட எல்லாரும் ஒரு நிமிஷம் ஆடிட்டோம் நிஜமா தானே சொல்றேன் என்னடா சொல்ற என்னால வழிய கல்யாணம் பண்ணிக்க முடியாது சிட்டில நான் வேற ஒரு பொண்ண லவ் பண்றேன் லவ் பண்றிய நன்றி கேட்ட போல உன்னைய நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்க அந்த வள்ளி ஐயோ அண்ணன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்களே இது என்னோட வாழ்க்கை பிரச்சனை அண்ணன் சின்ன வயசு பேச்சு வேற இன்னைக்கு என்னோட நிலைமை வேற எல்லாத்துக்கும் மேல வள்ளியை நான் அந்த எண்ணத்தோட பார்க்கவே இல்லைன்னு நல்லா யோசிச்சு பாருங்க

ஆனா என் நெஞ்சுல்ல உயிர் இருக்கிற வரைக்கும் ஒண்ணு மாதிரி கீழ்த்தன்மான நடந்துக்க மாட்டேன் நீ வழியாதான் கல்யாணம் பண்ணிக்கிறோம் நீருன உனக்கு இந்த வீட்டுல இடம் இல்லை பாளதான் பாத்தியம்மா என்னமோ பிறந்த போ வைக்கல பொறணோமான்னு என்கிட்ட வாக்குவாதம் பண்றா என்னடா முளைக்கிற படுவா மாஸ்க் இப்ப என்ன பண்றது அதுக்கு இல்லப்பா அவன் சொல்றதுல நியாயம் இருக்கல நீ உங்களுக்கு சேர்ந்து பேசுறீங்க அம்மா

அவன் தம்பிய விட்டாம நீ கல்யாணம் பண்ணிக்க நினைச்ச நீயும் வேஸ்டா நீங்க ரெண்டு பேரையும் வேஸ்டா இந்த பூமிக்கு பாரமா நான் வாழ விட மாட்டடா ஏன் கையைய பேட்டிக்கும் ஆரம்பத்துல இருந்து நீ என்ன மதிக்கிறது இல்ல மச்சான் அவனுங்க உனக்கு துரோகம் பண்ணிட்டாங்கன்னு நீ வருத்தப்படாத மச்சான் நான் அவனுங்க அப்பனையே பாத்தவன் என் சின்ன மகன் சிங்கமுத்து உன் மக மேல உயிரையே வச்சிருக்கான் நீ மட்டும் சரின்னு சொல்லு அடுத்த நிமிஷமே பள்ளி என் வீட்டு மருமக என்ன சொல்ற பிடிச்சா நீங்க பொண்ணு கேட்டது தப்பே இல்ல ஆனா கேட்ட ஆளுதான் தப்பு நியாயமா நீங்க என் பெரிய மாப்பிள்ள கிட்ட கேட்டுருக்கணும் ஏன்னா அவன் வந்து என் பொண்ணுக்கு மாவு மட்டும் இல்ல தேவை மாதிரி அவளுக்கு மட்டும் இல்லையா எனக்கே அவன் தேவைப்பந்தான் அவன் பார்த்து கலதைக்கு கட்டி வைனாலும் கட்டி வைப்பேன் கல்லுக்கு கட்டி வைனாலும் கட்டி வைப்பேன் ஆனால் நாய்களாக கட்டி வைக்கிறானேங்களா பேப்பர் படிக்கலையே அதனால வச்சான் நான் குடிச்ச சரக்குக்கு இது நான் தின சுண்டலுக்கு மிச்சத்தை நீ ஊற்றி கொடுத்தது வச்சுக்க அப்பா ஏ ஏடல உப்பாக்கிறேன் இந்த டிப்ஸ் போய் தடா வைப்பேன் எனக்கு ஊற்றி கொடுக்குறேன் தானே ஆனால் நல்லா ஊற்றி கொடுக்குறாண்டா அந்த அளவு அந்த சோடா அந்த தண்ணியெல்லாம் கலகச்சிரம ஊற்றுறேன் ஆனால் வச்சா இலத்தெல்லாம் முடுங்கி நாங்கள் ஏழைகளுக்கு கொடுத்துட்டா கூட உனக்கு கைவச தொழில் இருக்கே ஊற்றி கொடுத்து பிழைச்சிடுவேன் ஆ ஹோய் சொன்னா பெரியருக்கா சொல்லப்பரணுமா பண்ணுங்க ஆனால் வீட்டிலிருந்து கிளம்பும் போது உங்கள் தோட்டத்து வீட்டுக்கு வரதை விவரமா சொல்லிட்டு வந்துருக்குறேன் எனக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா கும்பலாக உள்ளே போயிருக்கேன் வேணாம் நாளி ஏய் ஒட்டா ஏய் குறைக்காமல் மிச்சத்தை குடிச்சிட்டு படுகிறா

பள்ளி நான் யார கல்யாணம் படிக்க சொன்னாலும் படிக்கிறேன் நான் என்னைக்கு உன் பேச்ச மீறி இருக்கேன் இது எதுக்கு மச்சா என்கிட்ட கேட்க உன்ன விரும்புறான் உனக்காகவே உயிர் வாழ்வான்